YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். 2024 பிப்ரவரி மாதத்திற்கான rasi palan எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், பொருளாதார நிலை எப்படி இருக்கும், எந்த கடவுளை வழிபடணும், என்ன கலரை நம்ம யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
2024 பிப்ரவரி மாதம் mesha rasi, ராசிலே ஃபர்ஸ்ட் ராசி mesha rasi. மேச ராசியில இருக்கிறவங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும்?
mesha rasi அப்படின்னு எடுக்கும் போதே ராசிநாதனே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த மாதம் பிறக்கும் போதே ராசிநாதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா 9ன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. ஸோ இந்த ஒரு பாக்கியம் வந்து 60% வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும் தொழில்ல. அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவான் வந்து அஸ்தங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு நீச்ச பலன்லயும் உட்கார்ந்து இருக்கிறதுனால முதலீடு பணங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது. இருக்கிற பிசினஸ், அதாவது இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் திரும்ப பலமாயிடுறாரு.
ம்
அதோட மகரத்துக்கு போகும்போது உச்சமாயிடுவாரு. ஸோ 15ஆம் தேதி 10ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பிசினஸ்ல இருந்தாங்கன்னா 15ஆம் தேதிக்கு மேல நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மாசத்தை அதாவது என் பிசினஸ் நடக்கவே இல்லைங்க, அப்படியே முடங்கி கிடக்குதுங்கன்றது இந்த மாசம் 15ஆம் தேதிக்கு மேல துளிர் விட ஆரம்பிக்கும்.
ம் இப்ப வேலையே கிடைக்காம இருந்த நிறைய பேர் இருப்பாங்க, வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. உத்தியோகம் எப்படி இருக்கும்?
உத்தியோகஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்காரு.
ம்
ஸோ உத்தியோக சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விரக்தி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஆனா அந்த உத்தியோகஸ்தானாதிபதி பலம் பெறுறதுனால இந்த மாதத்துல வந்து அவங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணும்போது கூட அவங்களோட பிறந்த ஜாதகத்துல புதன் தசையோ இல்லைனாக்கா சுக்கிரன் தசையோ நடைபெற்றுச்சு, சுக்கிரன் புத்தியோ நடைபெறுதுன்னா அந்த உத்தியோகத்துல இருக்கக்கூடிய ப்ரெஷர் குறையும். ஃபுல்லா குறையும் சொல்ல முடியாது. கேது பகவான் அங்க ஆக்குபை பண்ணிட்டார், சர்ப கிரகம் உட்கார்ந்துட்டாங்க.
ம்
தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறதுலயும் ஒரு வேலையை எடுக்கும்போது அதிக ப்ரெஷர் டென்ஷன் ஆகாம இருந்தாலே மேஷராசி நேயர்களுக்கு உத்தியோகம் ஸ்மூத்தா போகும். இல்லைனாக்கா அதுல சின்ன சின்ன கூட இருக்கிறவங்களால பிரச்சனைகளை சந்திப்பாங்க.
மேசராசி காரங்க வந்துட்டு தொழில் சொல்லிட்டீங்க, உத்தியோகம் சொல்லிட்டீங்க. இந்த மாதம் இவங்க இந்த கடவுளை தான் வழிபடணும்னு சொல்லிட்டு எந்த கடவுளை வழிபடணும், அந்த வழிபடக்கூடிய வந்து வழிமுறை என்ன?
இவங்களுடைய ராசிக்கு வந்து இந்த கேந்திர கிரகங்களுடைய விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா 10ன்ற தசம கேந்திரத்துல சூரிய பகவான் உட்கார்ந்துருக்காங்க. சோ நவ கிரகத்துல சூரிய பகவானை போய் வழிபாடு பண்ணாலே, ஒரு தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணாலும் நல்ல ஒரு விசேஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். காலையில ஏஞ்சி சூரிய நமஸ்காரம் சொல்லக்கூடிய 12 ஸ்டெப் எடுத்தாலும் நல்ல ஒரு சக்சஸ் ஏற்படும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? கோதுமை 1 கிலோ வாங்கி சிவபெருமானுடைய கோவில்ல தானம் கொடுக்கறது, அங்க இருக்க பொருட்களுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த தானங்கள் கொடுக்கறது மிக நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
வழிபட வேண்டிய அதி தேவதை
மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டாலே பொதுவாக முருகரை தான் சொல்லுவாங்க. mesham வந்து மலை சார்ந்த பகுதி.
ம்
சோ அது வந்து முருகர்ன்றது பொது பலன். பிறந்த ஜாதகத்துல எந்த கிரகத்தோட வலிமை அதிகமா இருக்கோ, யாருடைய டிகிரி அதிகமா இருக்கோ, அதை பொறுத்து அந்த ஜாதகத்துக்கு உண்டான தேவதைன்றது எடுக்கிறது ஒரு மெத்தடு.
ம்.
பொதுப்படையா மேஷம்னு எடுக்கும் போது இவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கணுமா, தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது நல்லதா இருக்கும்.
பண வழிபாடு என்ன பண்ணணும்?
இவங்க பணம் வரத்துக்கு செய்ய வேண்டிய இந்த மாசம் பிப்ரவரி மாசத்துக்கு இவங்க பண வரவுக்கு உண்டான இது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தந்தை கிட்ட பணம் எதிர்பார்க்காம இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைன்னா வீண் அவமானங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பணம் வருவதற்கு உண்டான தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா கிளிகளுக்கு உணவு கொடுக்கலாம். சிரிப்பாங்க நிறைய பேர், கிளியை நான் எங்க போய் தேடி பிடிக்கிறதுன்ட்டு. இல்லையா, ஒரு கிளியோட வால்பேப்பரை போன்ல வைக்கலாம். ஏன்னா புதன் சுக்கிரன் இணைஞ்சு குரு வீட்டுல இருக்கு, தனக்காரகன் வீட்டுல இன்னொரு தனக்காரகன் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பறவை படங்களை அவங்க பார்க்கும்போது நல்ல ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மேசராசிக்காரர்கள் இந்த மாதம் என்ன நிறத்தை யூஸ் பண்ணணும்? எந்த கலர் அதிகமா யூஸ் பண்ணணும்?
ஆரஞ்சு வண்ணம் நல்ல ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ரத்தின கல்ல எந்த ரத்தின கல் யூஸ் பண்ணணும்?
ரத்தின கல்னு வந்து போது பாத்தீங்கன்னாக்கா மாணிக்க கல் யூஸ் பண்ணலாம். ஆனா ரத்தின கல் வந்து மாதம் மாதத்துக்கு பயன்படுத்த முடியாது, நடக்கிற தசாபுத்திக்கு ஏற்றபடி தான் போட முடியும்.
ம். ம்.
ஸோ அதுக்கு இந்த மாதிரி வண்ணங்களை பயன்படுத்திக்கலாம்.
ம்.
ஏன்னா ரத்தின கல்ன்றது வந்து ஒரு தசை தொடங்கும் போது, இப்போ சனி தசை தொடங்குது, 19 வருஷம் போட்டிருக்கணும்.
ம்.
மாத பலனுக்கு ரத்தினம் மாறாது.
பொருளாதார நிலை எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
இந்த மாசம் வந்து பொருளாதார நிலை வந்து ஏற்றம் இறக்கம் சமமா இருக்கும்.
ம்.
சென்ற மாசத்தை விட இந்த மாசம் வந்து 70% பொருளாதாரம் நல்லா இருக்கும்.
தாந்திரிக பரிகாரம் சொல்லிட்டீங்க. அவங்களால கோவிலுக்கு போக முடியல, எதுவுமே வாங்கி கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க வீட்லயே இருக்க வேண்டியவங்க என்ன பண்ணணும்?
அதான் பறவைகளுடைய படத்தை வால்பேப்பர் வைக்க சொன்னோம்.
ம்.
பறவைகளோட இருக்கக்கூடிய தெய்வத்தை, கிளியோட உட்கார்ந்துருக்கவ மீனாட்சி அம்மன், அவங்க படத்தை வச்சு ஒரு தீபம் ஏத்தலாம், வீட்லயே செய்யலாம்.
ம்.
அதுவே நல்ல ஒரு
ஓகே. பசங்களுக்கு படிப்பு என்ன மாதிரி இருக்கும்? கல்வி எப்படி இருக்கும்?
இந்த வருஷம் வந்து இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா படிப்பு மிக சிறப்பா இருக்கும். பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் வந்து கொஞ்சம் ஒரு சோர்வுல இருப்பாங்க மேஷ ராசி குழந்தைங்க. ஏன்னா ராகு இவ்வளவு நாள் இருந்தனால எப்படா படிச்ச விஷயங்கள் 2 நாள்ல மறந்து போறது, ஹோம்ஒர்க்ஸ் நோட்டை வீட்டுல வச்சுட்டு போறது, அதெல்லாம் நடந்திருக்கும். செமஸ்டர்ல அட்டன் பண்ணும்போது ஒரு சின்ன பிரச்சனைகளோ ஒரு மனஸ்தாபமோ ஏற்படும். இதே பிஹெச்டிக்கு ஒரு ரெக்கார்ட் சப்மிட் பண்ற நேரத்துல இதே பாயிண்ட்டை வேற ஒருத்தர் கொடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஜனவரி மாசம் வரைக்கும் சந்திச்சிருப்பாங்க. ஆனா இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கல்வி நிலையில நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்துல தன்னுடைய கல்வி பாடங்களை தானே எடுத்து எழுதுறது சிறப்பாகும். அம்மாவை எழுத சொல்றது, எழுதாம போகிறதெல்லாம் இவங்களுக்கு கவனம் இருக்கும்.
ஓகே, நன்றி மேம்.
நன்றி.